Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் இன்றைக்கும் ஒரு அருமையான சூப்பரான வீடியோட தான் நான் வந்து உங்களை மீட் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுசுவை. அதாவது அறுசுவை அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இனிப்பு, புளிப்பு, சுவப்பு, அந்த மாதிரி நிறைய சுவைகள் இருக்கு இல்லையா? இந்த அறுசுவைகள் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவு தான். இந்த அறுசுவைகளில் அதாவது இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்புன்றதுல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவைக்கும் என்னென்ன ப்ராப்ளம் வந்து, அதாவது இனிப்பை சாப்பிட்றனால என்ன பிரச்சனை தீரப்போகுது, இந்த மாதிரி அறுசுவைகளுக்கும் சாப்பிட்றனால என்னென்ன ப்ராப்ளம்லாம் சரியாக போகுது அப்படின்றதான் பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் இது. இதை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அறுசுவைகளும் அதனால் கிடைக்கக்கூடிய உடலில் இருக்க, அதாவது என்னென்ன ப்ராப்ளம் தீரப்போகுது, நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிதான் பார்க்க போகிறோம். பொதுவாக அறுசுவைகள் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். அதில் ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு தான். இனிப்புன்றது எல்லாரும் அந்த அறுசுவைகளை ரொம்ப பிடிச்சதே இனிப்பு தான். எனக்கும் அப்படி தான். இனிப்புனாலே அப்படியே நம்ம நாக்கில் எச்சில் ஊறும் இல்லையா? இந்த சுவையை நம்ம மிஸ் பண்ணாமல் எல்லாருமே சாப்பிட்ருவோம். இந்த இனிப்பு பொதுவாகவே எப்படி நம்ம உடலில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அம்மா என்ன சொல்லுவாங்க, இனிப்பு சாப்பிடாத புழு கடிக்கும்னு சொல்லுவாங்க. என்னடா அது இனிப்பில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? தசைகள், நம்மளோட தசையை நல்லா வலிமையாக்கிறதுக்கு இந்த இனிப்பு சுவை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஓவர் இனிப்பும் சாப்பிட வேண்டாம். இனிப்பு சாப்பிட்டீங்கன்னா தசைகளில் இருக்க ப்ராப்ளம் எல்லாமே வந்து வேகமாக சரியாயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே, அதாவது குழந்தைகள்லாம் பிடிக்காத ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கசப்பு. அதை பார்த்தாலே குழந்தைகள்லாம் பா பயந்து ஓடிடும். அது பாவக்காய் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டாங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க. அன்னைக்கு அந்த பாவக்காய் வைக்கிற அன்னைக்கு அந்த அம்மா படுற பாடை பார்த்தீங்கன்னா வீடவே சுற்றி சுற்றி வருவாங்க அந்த சாப்பிட வைக்க முன்னாடி. ஏன்னா அந்த பாவக்காய் சாப்பிட்றதுனால புழுக்கடி இந்த மாதிரிலாம் தீரும்னு தெரியும். ஆனால் அந்த குழந்தையில வந்து அந்த கசப்பு தன்மை இருக்கனால அந்த சுவையை வந்து அவங்க விரும்பவே மாட்டாங்க. ஆனால் இந்த கண்டிப்பாக இந்த கசப்பு சுவை வந்து நமக்கு தேவை. இது சாப்பிட்றதுனால நம்ம உடலில் வந்து நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த கசப்பு சேர்க்கறனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து அடியோட வேகமாக சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்ப்பு. இதுவுமே ஒரு சில குழந்தைகள் விரும்ப மாட்டாங்க. ஆனால் பெரியவங்க எல்லா சுவையுமே பிடிக்கும். இந்த கார்ப்பு வந்து ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு சுவைனா அது கார்ப்பு தான். ஏன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து சரியாகணும்னா நம்ம வந்து அன்றாட உணவுகள் வந்து கார்ப்பு சுவை இருந்துச்சு இல்லைன்னா கார்ப்பு சுவை உள்ள உணவுகளை சாப்பிட்டோம்னாலே போதும், நம்ம உடம்புல இருக்க அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து அடியோட வேகமாக சூப்பராக சரியாயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா புளிப்பு. இந்த டேஸ்ட் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். புளிப்பு டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே புளிப்பு அப்படின்ற பேரை கேட்டோன்னே அப்படியே சாப்பிடணும் போல அவ்வளோ ஒரு ஆசை.
அந்த புளிப்பு சுவை உள்ள உணவுகள் நம்ம சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்து எப்பயுமே கொழுப்புல வந்து நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு இருக்கும். கெட்ட கொழுப்புகள் வந்து அதிகமாகும் போது தான் உடல் எடை வந்து வேகமாக வந்து அதிகரிக்கும். நல்ல கொழுப்பும் அதே மாதிரி கண்ட்ரோலாக கரெக்டான அளவில் இருக்கணும் இல்லையா? நல்ல கொழுப்பு குறைந்தபட்சத்துலையும் நமக்கு வந்து ஏதாவது பக்க விளைவுகள் வந்து ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். இந்த நல்ல கொழுப்போட அளவை வந்து சரிப்படுத்துறதுக்கு இந்த சுவை, அதாவது இந்த புளிப்பு சுவை வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு தேவை. அதனால கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உவர்ப்பு. இந்த உவர்ப்பு வந்து எதுக்காக நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா உமிழ்நீர், உமிழ்நீர் இருக்குல்ல, உமிழ்நீர் சுரந்தா மட்டும்தான் நம்மளோட பேச்சுல இருந்து எல்லாமே வந்து நல்லா வரும். உமிழ்நீர்ங்கிறது கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு வந்து நல்லா சுரக்கணும். அது சுரக்கணும்னா கண்டிப்பாக உவர்ப்பு சுவை வந்து கண்டிப்பாக தேவை. ஃபைனலாக என்ன ஆறாவது சுவை என்னன்னா துவர்ப்பு. இந்த துவர்ப்பு சத்து, அதாவது இதில் என்ன சத்து இந்த சாப்பிட்றதுனால நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து சுத்தமாகும். ஏன்னா ரத்தத்தில் கிருமி இருந்தால் மட்டும்தான் நிறைய ப்ராப்ளம் வந்து வந்துட்டே இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிளட்டை வந்து மாற்றிட்டே இருப்பாங்க ஒரு சில டைம்ல, அந்த அளவுலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ரத்தத்தை நல்லா சுத்திகரிப்பாக தூய்மையான ரத்தமாக நம்ம உடம்புல வச்சுக்கணும் அப்படின்னா துவர்ப்பு சுவை கண்டிப்பாக வேணும். எப்போயுமே ஃப்ரெண்ட்ஸ் அறு சுவைகள் நம்ம அதாவது உணவுகளை இருந்தால் மட்டும்தான் நம்ம உடல் வந்து வலிமையாக இருக்கும். இன்றைக்கி இந்த அறு சுவைகளில் என்னென்ன ப்ராப்ளம்லாம் தீரப்போகுதுன்னு சும்மா பார்த்துட்டோம். இனிமேல் கண்டிப்பாக எந்த ஒரு சுவையும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.